வரேன்.
உங்களுக்கு ஃபுல்லாக பழைய தானே?
ம் சரியா வரும்.
கடவுளே, எல்லா வேலையில நீங்கள் சிம்பிளாக செய்கிறீங்களாமாப்பா?
எல்லாம் பழக்கம்.
ஓண்டாப்பா. அடடா, எவ்வளோ அழகாக இங்கே பாருங்க, இந்த சூரியன் உதித்து வருதுண்டு. அப்படியே உண்மையிலே நேரடியாக பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. இதான் நான் சொன்ன அந்த வயல் காணிகள், நாங்கள் இருக்கிற இடம் இந்த இடம் தானே அது.
பரவாயில்லையா? எங்க போஸ் லைட்டு பிடிச்சிட்டா வாங்க.
அட்டை தானே? ஓண்டா.
பயமா இருக்கோ?
ஓ,
பயப்பட வாங்க, பயப்படுவோம். நீங்க
இங்கே இது ஏதோ ஒரு பெரிய ஒரு கூட்டு குடும்பம் தான் இங்கே வாழ்ந்திருக்கோம்னு நான் நினைக்கிறேன். இது வந்து சாப்பாட்டு ரூம்னு நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் இந்த பக்கம் தான் அந்த கிச்சன் இருக்குது, அதாவது அந்த புகைக்கூடெல்லாம் தான் இருக்குது. என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் கோப்பாவளி என்கின்ற ஒரு கிராமத்தில் நின்று கொண்டிருக்கோம். இங்கே நின்று தான் எங்களுடைய வேலை திட்டங்கள் உதவிகள் எல்லாம் வந்து செய்து கொண்டிருக்கோம். ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடியும் நாங்கள் இந்த பிரதேசத்துக்கு வந்திருந்தோம். வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இடத்தை வந்து வீடு எடுத்தா நின்று நாங்கள் அது அது வந்து அந்த டைம் வந்து விதைப்பு டைம், வேளாண்மைகள் எல்லாம். அப்போ எங்களுடைய ரிலேட்டிவ் முறை தான் ஒரு மாமா வந்து இந்த இடத்த வந்து பயிர் செய்திருக்கார் வேளாண்மை. அப்போ அவர் கூட தான் நான் இந்த பிரதேசத்துக்கே வந்தேன். நான் இந்த பிரதேசம் இருக்கிறது தெரியும், ஆனால் இந்த பிரதேசத்தை பற்றின தகவல்கள் எல்லாம் வந்து எனக்கு தெரியாது. இங்கே இருக்கிற மக்கள் எப்படி இருக்காங்கன்றது எனக்கு தெரியாது. அப்போ கடுமையாக வந்து வறுமையில் இருந்து கொண்டிருக்காங்க அப்படின்ற அறிஞ்சதுக்கு இணங்க இங்கே வந்து நேரடியாக பார்த்து எங்களால் முடிஞ்ச உதவிகளையும் செய்திருந்தோம். இங்கே நின்று கொண்டு தான் எங்களுடைய வேலை திட்டங்கள்லாம் இப்போது செய்து கொண்டு கொண்டிருக்கோம். அதை பார்த்துக்கொள்ளுங்க. உண்மையாக நான் வந்து இப்போ வீடியோ எடிட் பண்ணி கொண்டிருந்தேன்னா அப்போ திடீரென்று உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கோம். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு வந்து கார்த்திகை விளக்கீடு. அந்த கார்த்திகை தீபம் கூட இந்த பகுதியில் இருக்கிற யாருமே ஏற்றல. அந்த மெயின் ஓரமாக இருக்கிற ஒரு சில கடைகளில் தான் அந்த தீபங்களை ஏற்றி அவங்க வந்து அவங்களுடைய அந்த சந்தோஷத்தை சந்தோஷமாக வந்து இருந்து கொண்டிருக்காங்க. பலகாரங்கள், உருண்டை, சோவி அப்படியான பொருட்கள்லாம் வந்து செய்து ஏண்டா அதையும் வந்து முக்கியமாக தெரியப்படுத்துறதுக்காக எடுக்கும். ஏன்னா அந்த கார்த்திகை விளக்கீடு இன்றைக்கு கார்த்திகை நாள். அப்போ இந்த பகுதி எல்லாமே வந்து ஒரு உறைஞ்சி போன மாதிரி தான் இருக்குது. அப்போ ரெண்டு மூணு வீட்டை நாங்கள் போய் இப்போ கேட்டிருந்தோம். இப்போ சில சில அக்கா அவங்கள சில அண்ணாங்களை சந்திச்சிருந்தோம். கையில் காசு இல்லை தம்பி, எங்களுக்கும் கொண்டாட வேண்டிய ஆசை தான், என்ன செய்கிற அப்படின்ற மாதிரி கவலைப்பட்டு பேசியிருந்தாங்க. அதையும் வந்து இதை சொல்லணுன்ற ஒரு முக்கிய காரணத்துக்காக தான் இந்த வீடியோ எடுக்கும். அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்க, நாங்கள் இருக்கிற இடம் வந்து இதுதான். நாளைக்கு அதாவது அதிகாலை விடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து அந்த சுற்றி எல்லாமே வந்து காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. நாங்கள் இருக்கிற பிரதேசம், இந்த நாங்கள் இருக்கிற இடம் வந்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். ஏன்னா இப்போ வந்து இரவு நேரம்ன்றதால வளர்ச்சி வந்து தெரியாது. பதினைந்து இருபது வருடங்களுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோமோ அப்படியான ஒரு இப்பயும் வந்து நிறைய குடும்பங்கள் நிறைய கிராமங்கள் இப்படி தான் இருக்குது. அப்போ இந்த வயல் ஓரமாக வந்து இயற்கை சம்மந்தப்பட்ட ஒரு இடத்துல இப்படி ஒரு கொ கொட்டில்ல குடில்ல இருக்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. உள்ளே வந்து வாழை குழம்புது, இந்த பக்கம் வந்து சாப்பாடு இருக்குது, அந்த பக்கம் வந்து அந்த சாப்பாடு சமைக்குரிய சாப்பாடு சமைக்கிறதுக்குரிய அந்த உபகரணங்கள் இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், இப்போ சோறு போட்டிருக்கோம், சோறு வந்து அமௌண்ட் ஒன்று இருக்குது. இந்த பக்கம் பாருங்க, அந்த கம்பில் வந்து தூங்குறதுக்காக வந்து கட்டிலெல்லாம் அடிச்சிருக்குது. இது வந்து நம்முடைய கேமராமேன் பேக் பேக் இது வந்து நம்மளோட பேக். இப்போ எங்களோட உபகரணங்கள்லாம் இந்த இருக்குது. மற்றது இங்கே வந்து இருக்கிற தங்கி விவசாய வேலைகளை செய்து கொண்டிருக்கிற அண்ணாங்களோட பொருட்கள்லாம் வந்து இந்த இடத்துல இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்மளோட மாமா வந்து மீன் அறுத்து கொண்டிருக்கார். அதை அதையும் வந்து தெரியப்படுத்தணும். இங்கே வா, அந்த பக்கமா இப்போதான் வந்து மீன் வேண்டிட்டு வந்து பக்கத்தில் வந்து குளம், அப்போ மீன் கொண்டு வந்தாங்க. இங்கே வந்து அற அறுத்து கொண்டிருக்கார். இங்க பாருங்க, என்ன மாதிரி மாமா அறுத்து முடிஞ்சா அறுவாடு.
மீன் அறுவடை இதுவே நம்மட நீங்களும் வந்ததுக்கு நீ கறி ஒன்றும் இல்லை.
ஆமாம், என்னடா இன்றைக்கு வந்து கரை ஒன்றும் இல்லைன்னா இங்கே வந்து சரியான ஹரி.
நீ
இப்போ எப்படி சொல்ற, இறைச்சி வகை வேணுமா மீன் வகை வேணுமா அப்படி எல்லாமே வந்து
கறி இருக்கு, சகலதும் இருக்கு. டைமுக்கு நமக்கு கிடைக்கிற டைமுக்கு இல்லை,
இல்லை. என்னடா அந்த வேலையெல்லாம் வந்து இவங்க செய்து கொண்டு இருக்கிறதால அந்த டைமுக்கு வந்து கொஞ்சம் எடுத்துக்கொள்றது கொஞ்சம் கஷ்டம் தான், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ இன்றைக்கு வந்து கொஞ்சம் வேலை கூடிது, என்ன இந்த பயல் எறிஞ்சு எண்ணெய் அடிச்சு.
வேற ஒன்றும் இல்லை. வயல் அறிஞ்சானே, வயலை என்ன அடிச்ச?
ம் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் தம்பிக்கு கோல் அடிச்சிருந்தேன், அதாவது லிங்காவுக்கு கோல் அடிச்சிருந்தேன். மற்றது நம்மளோட குஞ்சம்மப்பாவோட கடை இருக்குது, அதான் அந்த காலையில் அது அம்மப்பா நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அந்த அம்மாப்பாவோட கடை வந்து இவிடத்திலிருந்து ஒரு முந்நூறு நானூறு மீட்டர் அளவில் இருக்குது. அப்போ அந்த அம்மாப்பா வந்து இப்போ வலை விடுறதுக்கு போகிறாமன்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், நம்ம வலையோட போகும்போது நானும் பாராமப்பா நீங்கள் வலை விடுறதை பார்க்கணும். என்னென்னு சொன்னால் நம்ம வந்து இப்போ இன்றைக்கு வந்து நம்ம நிற்கிறதால நமக்கு தெரிய தெரியுது இவங்க படுற கஷ்டங்கள். இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ அவங்க டெய்லியாக வந்து இப்படி தான் இருந்து கொண்டு இருக்காங்க. இப்போ இரவுல வந்து அந்த காலையில் அதோட குளத்துக்கு போகிறது, மீன் பிடிக்கிற என்ன என்ன மாமா
அங்கே பத்து பதினொரு மணிக்கெல்லாம் போய் தான் வராங்க குளத்துக்கு போகிற.
ஆ போகிறது
நீ குளத்தில் போகிற மீன் யாரும் ஊரம் களவெடுக்கானான்னு கதை.
ஆ அப்படி.
ஓ பாவம் காரியம் இல்லை.
ஓ அப்போ என்னடா இப்போ அண்மையில் வந்து இந்த வெள்ளப்பெருக்கு நடந்ததில் வந்து நம்மளோட சக்தி நியூஸ் பேஸ்ட்டு கூட அவரை பேட்டி எடுத்து போட்டிருந்தீங்க.
ஓ
அந்த ஆற்று வாழையெல்லாம் வந்து அவர் வயலை வந்து ஃபுல்லாகவே வந்து சேதப்படுத்திட்டு. அப்போ பாருங்க, அவர் அந்த காலையில் அதோட வந்து இரவு நேரத்தில் வந்து மீன் பிடிக்க கூட போகிறார். இப்போ எப்படி இருக்க மாட்டேன் தெரியல. அப்போ தம்பி லிங்கா மாதிரி சொன்னால் வாங்க போக மாட்டேன். அப்போ மாமா கூப்பிட்டு வாங்க மாமா போக மாட்டேன், நான் தனியாக போகிறதுக்கு பயந்தானே. அது மட்டும் இல்லை, ஃபுல்லாக வந்து காட்டு யானைகள் உள்ள கடுமையாக இருக்குது. சரி, நம்ம அவங்க வந்ததுக்கு பிறகு நம்ம அப்படியே குளத்துக்கு போய் என்ன நடக்குன்றது காட்டலாம். இப்போ வந்து நம்ம கறியை சமைக்க வேணும்.
கறியும்
ஓ வாங்க மாமா, மாமா வந்து உள்ள மாமா கதைச்சா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் மாமா. கதைங்க மாமா.
என்னது
என்னடா நீங்க வந்து தொடர்ச்சி அஞ்சு நின்று கொண்டு இருக்கிறார்கள்.
அது சரி. இப்போ நம்மளை வீட்டில் இருக்கிறத விட இங்கே பயணம் நமக்கு சட்டப்படி.
அந்த சட்டப்படி என்ன சந்தோஷமா தான் இருக்கீங்க உண்மையிலே.
இப்போ என்னென்னா சட்டப்படி வாழைப்பழத்தை பாருங்க, அங்கால பிஸ்கெட்டு, பானு, பனிசி முழுது மிருக்கி.
வீ வீட்டை நிற்கிறத விட. ஓ ம் யாரு இப்போ ஒண்டா இது முடிய அடுத்த கொலை வந்து விடத்த தூங்கும் தூங்கும்.
ஓ அடுத்த வள பெரிய வளன்ட்டு வரும்.
அதான் உண்மையான யதார்த்தமா தான்.
ரெண்டா வாங்கி கொண்டு வச்சா பனிச கனி ஏதாவது வட்டைக்குள்ள ஒரு பிளேனியை போட்டால் நம்ம அந்த வாங்கி அடிக்கிட்டு അവിടെ இருந்தது.
ஓ
நீ வட்டையை சுற்றி பார்த்துட்டு இருக்கிறான்.
ஆ உண்மையா ம் ஓ டென்ஷன் இல்லாத ஒரு இடம், கவலை இல்லாம.
ஆனால் நம்மளை வீட்டை விட டென்ஷன் இல்லாத கவலை, ஒரு நல்ல காற்றும் இதுவும் ஒரு குளிரோட சட்டப்படி இருக்கலாம்.
உண்மையா உண்மையா சந்தோஷமான வாழ்க்கை. இப்ப நாம நானும் வந்து இப்ப வேலை இல்லாட்டியும் வந்து அங்கே கிடக்கணும் போல எனக்கு.
வாங்கல
கண்டிப்பா. இந்த இதுல வந்து தான் அந்த சாப்பாடு எல்லாம் வந்து வைக்கிறேன். இப்போ மதியம் வந்து சாப்பாடு வந்து சமண்டின் சமைச்சு சாப்பிட்டு முடிஞ்சு இப்போ இரவு சாப்பாட்டுக்கு வந்து இப்போ ஜப்பான் மீன் சொல்லுவாங்க, சில இடத்த வந்து கோல்டன் சொல்லுவாங்க. அந்த மீன் மாமா அறுத்துதாரு. இப்போ என்னம்மா மீனை வந்து என்ன சொதி வைக்க என்ன மாதிரி
இப்போ பொரிச்சும் போட்டு சொதியும் வைப்போம்.
பொரிச்சு சொதி வைப்போம்.
ஓ இல்லை இல்லை பொரியலோண்டு போட்டு சொதியும் வைக்கலாம்.
ஆ
காணும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு துண்டு காணும் தானே.
காண ஓ ஆ நாங்கள் வந்து சாப்பிட்டு முடிச்சு இப்போ வந்து மீன் பிடிக்க போகிறதுக்காக வந்திருக்கோம். குஞ்சம்மப்பா, மற்றது வந்து லிங்கா, மற்றது வந்து நிறைய அண்ணாவங்க எல்லாம் வந்திருக்காங்க. அதாவது இவங்க இடத்துல வந்து இந்த வயல் காவல் பார்க்குற அண்ணாவங்க. அவ இவங்ககிட்ட வந்து நான் முன்னாடி சொல்லிட்டேன், இப்போ மீன் பிடிக்க போகும்போது நானும் பாரேன், நீங்கள் வந்து எவ்வாறு மீன் பிடிக்கீங்க, உங்களுடைய இரவு நேர வாழ்க்கை வந்து எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக வந்து பார்க்கணும் அப்படின்ட்டு. என்னடா இவங்க வந்து தனியாக தனி தான் மீன் பிடிக்க போகிறாரு. அப்போ நம்ம வந்ததுக்காக வேண்டி இவங்க எல்லாருமே வந்து ஒண்டா வராங்க. சரி நம்ம போயிட்டு இப்போ பின்னேரம் போய் வந்து அம்மாப்பா வந்து தனியாக வந்து வலை ஒட்டிக்காரு, அதே மாதிரி தம்பி வந்து வலை ஒட்டிக்காருங்க. இப்போ இதே மாதிரி தான் நிறைய பேரோட வாழ்க்கை. இவங்க ரெண்டு பேரும் நமக்கு தெரியுன்ற வடிவா இவங்களுடைய நம்ம வந்து சேர்ந்து பயணிப்போம். வாங்க போய் ஓ போய் பார்ப்போம் அங்கே வந்து எப்படி இருக்குன்றது.
வாங்க போவோம், வாங்க போவோம், மீன் வெட்டுவோம்.
இப்போ கூட நேரம் பேசிட்டு நிற்காம போவோம். என்ன என்னன்னு சொன்னால் இந்த பகுதியில் ஃபுல்லாக வந்து ஜானவர். ஆனால் இருந்தும் இவங்களோட வேலை போகிறதால கொஞ்சம் பயம் இல்லை.
யானை அட்டையும் பிடிக்கும். நியாயமான அட்டை
அட்டை பிடிக்குமா? அப்போ நாங்கள் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க.
அட்டண்டா குளத்துக்கு வந்து பாருங்க.
கடுமாட்டேனே
இப்ப தோணில ஏறு மாட்டா, தோணியில இருக்கும் ஏறிட்டு
தோணிலையும் ஏற மாட்டு.
போ.
ஒரு ஆட்டம்
அட்டண்டா கடுமாட்டு.
உண்டா
ஆ
அப்படித்தான் நம்மளோட வாழ்க்கை போகுது. அட்டை இருந்து
இதெல்லாம் இப்போ இந்த கம்பியெல்லாம் கரண்ட் தானா?
கரண்ட் கம்பி
ஆ
எல்லாம் கரண்ட்.
யானை தானே ஐயா.
ஆமாம். தோணி இல்லாம எப்படி மீன் பிடிக்கிற?
நாங்க இப்ப தோ நாங்க தோணி என்னண்டா ஐயா, தோணிக்காராக்கிற தோணியை மாறி கொண்டு போகிறேன்.
ஆ, வேற ஆக்கள் தோணி.
ஓ, வேறாக்கிற தோணியை மாறி கொண்டு போகிறேன்.
ஆ ஆ ஆ
இப்போ நம்ம போய் அவங்க போய் வந்துட்டாங்க.
ஆ அப்படி.
ஓ, அவங்க போய் வந்தது பிறகு அவங்கள தோணியை எடுத்துட்டு போகணும்.
ஆ, அவங்களுக்கு எதுவும் காசு எல்லாம் அது எதுவும் வாடகை இப்படி கொடுக்குறாமாப்பா?
இல்லை இல்லை இல்லை, கொடுக்குற இல்லை கொடுக்குற இல்லை கொடுக்குற இல்லை, தருவாங்க.
ஆ ஆ தருவாங்க.
ஓ ஓ ஓ
பரவாயில்ல. அப்போ நல்ல மனிதர்களோட நீங்கள் இருக்கீங்க.
உதவி உதவி அவங்க செய்கிறாங்க.
இப்போ உதவியா வந்து
அவங்களால இது சின்ன உதவி.
அங்கே கம்பி.
கரண்ட் போகுதாப்பா.
பா, என்ன களிராப்பா இது.
ம்
ஆனா அம்மாப்பாவுக்கு நீங்க அந்த இந்த புது பொல்லு வாங்கின அம்மாப்பா, நீங்க அந்த புது பொல்லுல போக மாட்டேன்.
ம்
இப்போ உங்களுக்கு இந்த பொல்லு நல்லா பழையுது.
புது பொல்லு இல்லை, இப்போ பொல்லு உடஞ்சிட்டு இங்கே பொல்லு உடஞ்சிட்டு அந்த புஷ் இருக்கு தானேயா, அந்த புஷ் ஒரு நாள் இவ்விடத்துல இருந்து வீட்டுக்கு போனா வந்து போகும்.
ஓ, பொல்லு உடஞ்சிக்கி. ஓ ஓ அதான். ஓ ஓ அதான் சொல்றேன்.
அது போலி புஷ்.
போற பழக்கம் வர்றதுக்கு நாள் செல்லும்.
சீ, யாருக்கு எனக்கா?
ஓ டக்குன்னு ஒருத்த பாட்டா கட்டுவோமா?
ஆய் ஓ, லக்கா கலட்டுங்க.
எனக்கு இப்போ அட்டை தான் பயமா இருக்கு.
ஓ ஓ ஓ
என்னத்துக்கு ஆமாப்பா இந்த கம்பு அடிக்கிற?
தோணி போவாங்க.
ஆ தோணி மாமா.
வாழ்க்கை இவ்வளவு தூரம் போகணும். தண்ணி தண்ணி.
இது எவ்வளோ தூரத்துக்கு ஆமாப்பா அப்படி தள்ளிட்டு போகணும்?
ஓ வரேன்.
உங்களுக்கு ஃபுல்லாக பழைய தானே. க கடவுளே,
ம் சரியா வருமான்.
எல்லா வேலையும் நீங்கள் சிம்பிளாக செய்கிறீங்களாமாப்பா?
எல்லாம் பழக்கம்.
ஓண்டப்பா,
இல்லை இல்லை, அட்டை இல்லை அட்டை இல்லை.
காலெல்லாம் ஊறுற மாதிரி இருக்குது. ஓ,
புரியா வழியாக இருக்காங்க.
கரையெல்லாம் போடுற நம்மப்பா நீங்கள் வலையெல்லாம்.
ஓ, கரையில் விட்ற தாழ்வைக்கு போகிறல என்ன சொன்னா கடும் தாழ்வைக்கு போனால் ஆபத்து கூட.
ஓ, அந்த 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 தெரியுதுல
ஓ, ஆபத்து கூட.
காலை மேலே கடுங்களேன். ஏன் காலை கீழே வச்சுக்கிங்க?
இந்த திருப்புங்க மருமகன். ஓ, இந்த இருக்கு இந்த வேலை.
அந்த மிதப்பு.
இதுதான் வலை.
என்ன ஒன்றையும் காணல.
அப்படித்தான் தொழில், அப்படித்தான். மீனோட இல்லை, நிலவு தானே.
ஆ ஆ
நிலவுல மீன் படுறது உறவு வெறும் வலை தான்.
ஒண்டி இல்லைண்ணே.
ம்
என்னடா
நிலவு தானே.
நிலவு
என்ன அந்த பையன் தான் தவக்கல.
தவளை.
நிலவில மீன் படுற வீதம் கொஞ்சம் குறைவேனே.
ஓ குறவு குறவு மீன்
என்ன ஒரு மீனையும் காணல.
ஒரு மீனும் இல்லை.
கொண்டடிச்சு மீன் வந்து பட்டுருக்கு.
ஆ இந்தாண்டடு
அது ஃபைட்டர், ஃபைட்டரில் குரட்டை.
கொரட்டு.
இது குரட்டை மீன்.
ஆ
இப்படி மீன் பட்டு தான் நான் குடும்பத்தை ஓட்டுறேன்.
போண்டாப்பா
அதுவும் ஓடிச்சு,
நீங்க கலட்டு கலட்டு பார்த்தா ஒரு மாதிரி கலட்டு இறங்கி இப்போ உங்களுக்கு ஒரு கிழமைக்கு ரெண்டு வேலை வேணும் போல அடகு இழுத்து பிச்சை எடுக்கீங்க மீனெல்லாம்.
ஒன்றும் இல்லை.
அந்தாண்ட அடகு என்னது?
அது ஒன்று இல்லை. அது வலை தொங்கல்.
ஆ வலை தொங்கலாம்.
வாழ்வைக்கு போகணும்.
அடுத்த வலை.
ஓ அடுத்த வலையை பார்க்குறதுக்கு. இந்த வலையில இல்லை, ரெண்டு திண்டுல இல்லை.
ஆ லிங்காவுக்கு இப்போ இன்னொரு ஒரு கிழமை இல்லாமப்பா தோணி வரும்.
ஆ ஆ
அப்புறம் நீங்கள் ஒண்டா மீன் பிடிக்க வாங்க சரியா? உங்களுக்கு இன்னும் இன்னொரு ஆளோட தோணி தேவையில்லை.
ஓ ஓ ஆ ஆ ரெண்டு பேரும் நாங்கள் செய்வோம்.
ஓ
படல படலம்மா. இந்த நிலவு தானே, நிலவுல படாது.
ஆ
அதுதான் மூணு துண்டு வலை பார்த்து மீன் இல்லை. இன்னும் மூணு துண்டு இருக்கு, அதுலேயும் பட்டு இருக்காது. நிலவு தானே, நிலவுன்னா குளத்துல மீனும் இல்லை.
ஆ
என்ன காரணம்?
அப்போ அந்த மிச்ச வேலையை பார்க்கலையா?
மிச்ச வலை நீ காலையில் நீ இந்த நுழம்பு கடியில் போயிட்டு பார்த்து மீன் பட்டிருந்தா இந்த இந்த பார்த்த மூணுலேயும் பட்டிருக்கும்.
ஆ அது ஒரு அனுபவம் தானே என்ன?
அனுபவம் தானே நமக்கு, பார்த்தா விளங்கும்.
பார்த்தா விளங்கும். ஆ
இனி நிலவு பட இனி இது பூரண இனி நிலவு முன் இருட்டு இருட்டில் படும், இல்லாட்டி பின் இருட்டு இதெல்லாம் மீன் படும்.
ம்
இப்படித்தான் நம்மளோட தொழில் போகுதுமான்.
ஆ நீங்க ஆ
பா
வார மாதம் இல்லை, இந்த இருபத்தஞ்சுக்கு பிறகு
இருபத்தஞ்சாம் தேதிக்கு பிறகுதான் மீன் பட தொடங்கும்.
மீன் பட தொடங்க என்ன? ஆ
அதுவும் கணக்கு இல்லை. மூன்று கிலோ நாலு கிலோ
மூணு கிலோ அப்படிதான்.
ஆ
ரெண்டு கிலோ சில நாளையில் கறிக்கு மீன் இல்லை.
ஓ நீங்கள் இப்போ மூணு கிலோ நாலு கிலோன்றீங்க. ஆமாப்பா என்னடா எங்கட ஏரியா பக்கம் ஒரு கிலோ மீன் ஆயிரம் ரூபாய் கிட்ட போகுது.
ம்
ஆனால் இங்கே விற்கிறது முந்நூற்றி ஐம்பது ரூபா நானூறுரூவா என்ன?
ஓ நானூறுரூவா.
ஓ முந்நூற்றம்பது ரூபா.
நானூறுரூவா. இங்கே வந்து ஒரு அஞ்சு ஆறு கிலோக்கு மேலே பட்டா தான் ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே வரும். இப்போ அங்கெல்லாம் வந்து ஒரு கிலோ மீன் பட் பிடிச்சி கொடுத்தாலே அது பெரிய காசு.
என்னன்னு சொன்னால் வியாபாரி கிட்ட வலை வாங்குறது கடனுக்கு வியாபாரி போடுற விலை தான் மீன்.
ஆ ம் ஆ
வியாபாரி போடுற விலைக்கு தான் நமக்கு. இப்போ நம்மட முதல்ல நம்ம போட்டு செய்கிறோம் நானூறுரூவா.
ஆ ஆ
நானூறுரூவா பெரிய மீன், சின்ன மீன் முந்நூறுரூவா.
ம்
கடன் இல்லாட்டி முந்நூற்றம்பது ரூபா.
ஆ சரிப்பா,
இந்த லைட்டு
அட்டை உடையுது அண்ணாஜி.
வாங்க
நடையில போக பிடிக்க
ஓண்டா.
பயமாரிக்கோ, பயப்பட வாங்க, பயப்படுவோம் நீங்க.
ஓ இங்கெல்லாம் வருங்க.
பயப்படுத்தாங்க.
நீங்க போயிட்டு வாங்க. நான் இதுக்குல வந்து இருக்குது ஆரோக்கியம். இந்தியா கூட்டிட்டு போக.
ஆ என்ன இருக்கு?
நடந்த விளையாட்ட முடியுது. கண்ணை மூடி தானா நான் வரல கடிக்குது பா.
உங்களோட வெள்ளை காலம் பக்கம் வரும்.
ஆ வெள்ளக்காலுக்கு வர
தெரியும்.
கடவுளே. அம்மாப்பாட வந்து மற்ற தம்பியோட வந்து தோணியில போயிட்டு வரும்போது அட்டை பிடிச்சிட்டு அப்போ இப்படி காலை அப்படி எடுத்து பார்த்தேன். அட்டை கரையில் நின்ற அண்ணா வந்து காலட்டி விட்டார். பயந்து ஓடி வந்த அப்படி அட்டைக்கு வந்து சரியான பயம். சரி, நாங்கள் இந்த வீடியோவை இதோட முடிக்க போகிறோம். இதோட என்ன இப்போ இந்த இந்த இரவு வீடியோ வந்து இதோட முடிச்சுட்டு காலையில் வந்து அந்த இடங்கள் நாங்கள் தங்கி நிற்கிற இடம் வந்து எவ்வாறு இருக்கின்றதை காட்டிக்கொள்கிறேன். அட்டை பிடிச்சி ஒரு மாதிரி இறங்கி சரி வாங்குவோம் எல்லாரும் நாங்கள் அப்படியே போக போகிறோம். அடடா, எவ்வளோ அழகாக இங்கே பாருங்க அந்த சூரியன் உதித்து வருதுண்டு. அப்படியே உண்மையிலே நேரடியாக பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. இதான் நான் சொன்ன அந்த வயல் காணிகள், நாங்கள் இருக்கிற இடம் இந்த இடம் தானே அது.
என்ன
என்ன
எங்க போஸ்
கல்லோலக பையன்.
நல்லா நிற்க போல படுத்துதா?
ம் படுத்தா நீங்கள் லைட்டு கொடுக்க உலகம் அது மாதிரி அண்ணே ரெண்டு படுத்தானா?
செய்யுங்கடா முதல்ல அதை படியை நாங்கள் படிச்சு வைக்கிறோம்.
காலையில் நாங்கள் தேநீர்லாம் வச்சு இப்போ அண்ணா வந்து எங்களுக்கு தேநீர்லாம் ஊற்றி தந்தார். தேநீர் விட்டு குடிக்கும். இதில் வந்து நம்மளோட மாமா வந்து வெத்தில வாக்க போடுறாரு
மூணு
காலையில. இதான் அந்த பழைய முறைகள். அதில் முக்கியமாக வந்து சொல்ல நினைச்சு பாருங்க, ஒரு சின்ன அந்த டப்பாவில் வந்து திருநீர் இருக்குது இடத்துல முன்னுக்கு அடிச்சிருக்குது. அப்போ காலையில் எழுந்த உடனே எல்லாரும் வந்து முகத்தெல்லாம் கழுவிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு சாமியை கும்பிட்டுது திருநீர் எடுத்து வச்சா வேலையெல்லாம் ஆரம்பிக்கிறான். கண்டிப்பா சொல்லதானே வேணும் உங்களுக்கு. இந்த பக்கமா வந்து ஒரு பழைய வீடு மாதிரி ஒன்று இருக்குது. இது ஒரு பழமை வாய்ந்த ஒரு வீடுன்னு சொல்லணும். ஏன்னா அந்த காலத்திலே வந்து இந்த ஒரு வீட்டை கட்டியிருக்காங்க. அந்த காலத்துல இப்படி ஒரு வீடு கட்டலாமான்னு கேட்டா பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள், அந்த மன்னர் ஆட்சி அப்படியான ஒரு பரம்பரை தான் வந்து இப்படியான வீடு செய் கட்டலாம். என்னடா இப்போ ஒரு தெரிந்த குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி வந்து இப்படியான வீடு கட்டினாலே வந்து ஒரு பெரிய ஒரு ஹை லெவல் பார்ட்டின்னு சொல்லலாம். இந்த இருக்கக்கூடிய அந்த கோப்பாவளை உருவாகும் இந்த பகுதியில வந்து இப்போ வரைக்கும் அதிகளவான மக்கள் வந்து கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காங்க. அப்போ அந்த காலத்துல வந்து இப்படி ஒரு கட்டடம் இருந்தான்னு கேட்டா ஒரு ஆச்சரியமான ஒன்றுதான். அந்த அண்ணாட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். அண்ணாஜி, என்னடா இந்த இந்த தறி தானே இந்த வீடு? இந்த வீடு இப்ப அந்த டைம்ல கட் கட்டினவங்க அண்ணாஜி?
ஓ, அந்த டைமில் கட்டின வீடு தானே
வீடு தானே அது. வேற அந்த குடோன் அந்த ஃபேக்டரி மாதிரி அப்படி ஒன்றும் இல்லை, வீடு தான்.
வீடு தான். அந்த அடிக்கு நான் அடுப்பு அந்த இதெல்லாம் கட்டிருக்கேன்.
ஓ ஓ அந்த அடுப்பு இதெல்லாம் இருக்கு. என்ன இது இப்போ ஆரம்பத்துல வந்து இதில் இந்த வீட்டுல யார் இருந்தாங்க, என்ன மாதிரி அந்த தகவல் என்ன தெரியுமா அண்ணாச்சி உங்களுக்கு?
நமக்கு அந்த விளக்கம் தெரியாது. நம்மளோட அண்ணன் ஒரு ஆளுக்கு தெரியும், அவருக்கு தெரியும்.
யாருக்கு?
அவரை கேளுங்க, கேட்டால் தெரியும். ஆ
ஓ என்னடா அண்ணாச்சி, இந்த வீட்டை பத்தி சொல்லுங்களேன். இப்போ நீங்க வந்து கோப்பாவளியில வந்து எத்தனை வருஷங்களா இருக்கீங்க?
இப்போ கிட்டத்தட்ட இப்போ எந்த அனுபவத்துக்கு நான் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேல் கூட இங்கே புலங்குறேன்.
ஆ
அப்போ அந்த புலங்குற காலத்துல வந்து விட்டுருக்கு. ஏன்னா இதில் ஒருத்தரைக்கும் இந்த குடியான ஒருத்தரையும் இல்லை, பெரிய பெரிய விவசாயம் இல்லை, பெரிய சன போக்குவரத்து இல்லை.
ஆ ஆ
ஏன்னா பண்டிகை காலத்தில், அதாவது முதல் முதல்ல யுத்தத்தாலையும் பெரிய ஒரு பிரச்சனையாலையும் பாதிக்கப்பட்டு ஒரு பின்தங்கி தான் இந்த கிராமம் முன்னேறினது. அடுத்தது விளக்கம் என்னென்னா, அந்த அந்த சனம் முதல்ல அங்கே குடியேறிந்தது.
ஆ
இப்போ ஒரு பத்து வருஷம் அஞ்சு வருஷத்து பத்து வருஷத்துக்குள்ள தான் சனம் இங்கே குடியேறி ஒரு புது அரசாங்கம் வந்து குடியேறினது தான் சனம் உருவாகின பிறகு இது வெளியாகினது. இதில் முஸ்லீம் மக்கள் அந்நேரம் காணி செஞ்சுட்டு இப்படி வந்து செஞ்சுட்டு இப்படி போன காலம். இப்போ அந்த முஸ்லீம் மக்கள் இந்த இந்த காலத்துக்கு முதல் காலம் காலம் ஒரு உருவாயிருக்கு.
இந்த வீடு.
கிட்டத்தட்ட இந்த அந்த கிணறும் அந்த கிட்ட கிட்ட கட்டி போய் முப்பது நாற்பது வருஷத்துக்கு மேற்பட்ட கிணறு அது. அதை இப்போ இங்கே வந்த இங்கே வந்த இந்த வெள்ளாமை செய்ய செய்ய வந்த நீ அவங்க நாங்கள் தானே அதை இறைச்சி
வந்து நாங்கள் வந்து தான் இப்படி.
ஆ
அதை பற்றி கிணறு ஒன்று இருக்கின்ற சின்னத்தை காட்டி அந்த கிணறு இப்போ நாங்கள் பராமரிக்கிறோம். இப்போ இங்கே இருந்தால் இருக்கும்போது இருந்த அந்த இறைக்கிறது செய்கிறதுக்கு உரிய போக்கு வசதிகளும் போக்குவரத்து இல்லாமல் இருந்தாங்க.
ம்
இப்போ வந்து நான் இப்போ
அதான் இப்போ இந்த வீட்டுல வந்து இருந்தா அவங்க யாருன்னு தெரியுமா?
இவங்க இப்போதைக்கு நமக்கு தெரியாது, என்ன பழையாக்கள் தானே.
ஆ
இதை அறியணும்னா இந்த ஊருக்கு முதல் பழையாக்கள் அறியணும்.
கேட்கணும்.
இதில் யார் இருந்தவங்க, இது எப்படி போக்குவரத்துன்ட்டு. இப்போ நமக்கு
அதான் என்னன்னு சொன்னாச்சு, இப்போ நான் வந்து இந்த கோப்பாவளியில வந்து நிறைய வேலை திட்டங்கள் செய்த வடிவா இப்போ உங்கள்கிட்ட கேட்க என்னடா, இந்த கோப்பாவளி பிரதேசம், இந்த உறுகாமம், இப்படி இந்த சைடில் இருக்கிற அனைத்து கிராமங்களுமே ஒரு பின்தங்கிய கிராமமாக தான் இருக்குது.
ஆ ஆ
அனைவருக்குமே சரியான ஒரு வறுமை.
ஓ
அப்போ எல்லாருமே வந்து இந்த களிமண் வீடு, குடில் வீடு, தகர கொட்டில் அப்படியான ஒரு வீடுலாம் இருக்காங்க.
ஓ ஓ
அப்போ ஆரம்பத்துல வந்து இப்படி ஒரு பெரிய ஒரு வீடு வந்து கட்டியிருக்காங்கன்னா ஏதோ ஒரு ஒரு ப- பணம் வசதி படை படைத்தவர்களாம் கட்டிக்கணும்.
ஓ அதாவது என்னன்னா அண்ணன் இந்த சிட்டில இருந்திருக்கான், அதாவது மெயின்ல இருந்திருக்கான். மெயின்ல இருந்து அந்த காணி அந்த காணி உரிமையாளர் தான் இந்த அவன் அவன் கொஞ்சம் காசு வசதிக்காரன். அவன் தான் கட்டி இந்த அதாவது இந்த ஊருக்குள்ள முதலாவதாக பந்திய கட்டணமோ கட்டப்பட்ட வீடுனாலும் தானா என்று முன்னா சொல்றாங்க, நமக்கு தெரியாது. இப்போ முதலாக அது அந்த ஊருக்கு கோபாவளி என்ற ஊருக்குள்ள ஒரு கல்லால் கட்டின கட்டடம்னு தானா வேற இல்லை. அவன் சொந்த காசுல கட்டி அடிச்சு இப்போ அந்த அவங்க எல்லாம் போய் இப்போ அவங்களோட இணைஞ்சனம் தான் இருக்கு, சொந்த வந்த இருக்கு. ஆனால் அந்த கட்டின உரிமையாக்கள் இல்லை, சொந்த வந்த இருக்கு. அந்த மாதம் ஒன்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அமைக்கப்பட்ட இந்த கிணறு.
அது மட்டும் இல்லை, இந்த வீட்டில் பாருங்கள் ஃபுல்லாக வந்து பட்டி பிடிச்சிருக்காங்க. அந்த டைமில் இந்த வெளிப்பட்டின்னு சொல்லுவாங்க. இப்போதைய காலத்தில் பட்டி பிடிக்கிறது ஓகே, அந்த டைமில் வந்து பட்டி பிடிச்சிருக்காங்க இந்த வீட்டில். அதோட இந்த வீட்டு அறைகள்லாம் வந்து பெரிய பெரிய அறைகள். இது கொஞ்சம் வந்து சின்ன அறைகள்லாம். சின்ன அறை என்ன இருக்கிற அறைகளை விட கொஞ்சம் சின்ன அறைன்னு சொல்கிறேன். இதை பாருங்க எவ்வளோ பெரிய அறைண்டு. இது நான் நினைக்கிறேன் பெரிய ஒரு கோலண்டு நினைக்கிறேன். இது பாருங்க எந்த பெரிய கோல். இது ஏதோ ஒரு பெரிய ஒரு கூட்டு குடும்பம் தான் இங்கே வாழ்ந்திருக்கோம்னு நான் நினைக்கிறேன். இது வந்து சாப்பாட்டு ரூம்னு நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் இந்த பக்கம் தான் அந்த கிச்சன் இருக்குது. அதாவது அந்த புகைக்கூடெல்லாம் தான் இருக்குது. உள்ளே போயிடாது, பத்தை பிடிச்சி போயிருக்குது. சரி, நாங்கள் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்பந்த கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு கிராமம் சார்ந்த ஒரு வீடியோவாக ஒரு இருபது முப்பது வருடங்களுக்கு முன்னாடி ஒரு ஞாபகத்தை ஊற்றிருக்கேன்னு நாங்கள் நம்புகிறோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள். பாய்.